திருச்செங்கோடு நீதிமன்றங்களில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இன்று ஒருநாள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் வழக்கிற்காக வந்த மக்கள் வாய்தா வாங்கி திரும்பி சென்றுள்ளனர். தமிழகத்தில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தினை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தியும், திருச்செங்கோடு ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் லிப்ட் வசதியை விரைந்து முடிக்க வலியுறுத்தியும் மற்றும் கோர்ட் வளாகத்தில் கிளை அஞ்சலகம் உடனடியாக அமைத்துக் கொடுக்க வலியுறுத்தியும் இன்று ஒரு நாள் மட்டும் திருச்செங்கோடு சங்ககிரி சாலையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அனைத்து நீதிமன்ற பணிகளிலிருந்து விலகி இருப்பது என்று திருச்செங்கோடு வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பாக இன்று ஒருநாள் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து நாளை முதல் ஜாக்கின் திருவண்ணாமலை பொதுக்கூட்டத்தில் அறிவித்தபடி தொடர் அறப்போராட்டமாக நாளை முதல் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மத்திய அரசு புதிய குற்றவியல் சட்டங்களை நிறுத்தி வைத்து திரும்ப பெற வேண்டும் என்று கோரி தமிழ்நாடு மாநில அளவில் அனைத்து நீதிமன்றங்கள் வாயில் முன்பாக அனைவரையும் ஒருங்கிணைத்து மனித சங்கிலி போராட்டம் செய்ய இருப்பதாகவும் நாளை மட்டும் நீதிமன்ற பணியிலிருந்து விலகி இருப்பது என்றும் ஜாக் கூட்டுக்குழு பொதுக்குழுவில் அறிவித்தபடி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பாக நாளை வழக்கறிஞர்கள் தமிழகம் முழுவதும் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்ய உள்ளனர்.